வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பிளாட்டு, வீடு, தோட்டம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து உடையாப்பட்டி போகிற அந்த பைபாஸ் ரோடில் ராயல் பார்க் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஐயாயிரம் சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், பைபாஸ் ரோடு பாருங்கள், பிளாட்டு ரொம்ப பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயேங்க இந்த ஐயாயிரம் சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து உடையாப்பட்டி போகிற அந்த பைபாஸ் ரோடில் ராயல் பார்க் ஸ்கூல் வரும். பைபாஸ் ரோடுக்கு பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுவாங்க. ஐயாயிரம் சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டெப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நீங்களே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.